ஹலோ மக்களே, வணக்கம் எல்லாருக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புறேன். நானும் நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, ஆமாங்க, சிக்கன் தாங்க ஃப்ரை பண்ண போகிறோம். சுக்காவாக, அதாவது பெப்பர் சிக்கன் அப்படியே செம்மையாக சூப்பராக காரமாக ஸ்பைஸியாக பெப்பர் நிறையா போட்டு, அதாவது மிளகுத்தூள் நிறையா போட்டு, சிக்கன் மசாலா, மஞ்சள் பொடி, அப்புறம் வந்து மிளகு பொ மிளகா பொடி, ஸோ இது எல்லாம் போட்டு உப்பு, ஸோ இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாம் போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ மசாலா தான் போட்டுக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த மசாலாலாம் போட்டு நல்லா பிணைஞ்சி பெரட்டிட்டு, ஸோ மசாலா நல்லா மிக்ஸ் பண்ணணும். ஸோ அதை மிக்ஸ் பண்ணிவிட்டு அதில் கொஞ்சோண்டு வந்து எலுமிச்சம்பழம் கொஞ்சம் புழிஞ்சி விட்டு, ஒரு எலுமிச்சம்பழம் போதும். ஸோ அதையும் வந்து இதில் வந்து புடி புழிஞ்சி விடலாம். புழிஞ்சி விட்டால் அந்த புளிப்பு கொஞ்சம் நல்லாயிருக்கும், புளிப்போட ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். ஸோ இப்போ இப்போ வந்து உப்பு போடுறேன், மிளகா பொடி போட்டேன், கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டேன். ஸோ மஞ்சள் பொடிலாம் இதெல்லாம் போ எதுக்கு போடுறோம் அப்படின்னாக்கா, நான்வெஜ்ஜு சமைக்கும்போது மீன், முட்டை, கறி எல்லாம், ஸோ அதில் எதுவும் வந்து எந்த ஃபேக்டீரியா கிருமிகள் எதுவும் இருந்துச்சுனாக்கா அது வந்து சுத்தமாக்கும். ஸோ அதனால் வந்து மஞ்சள் பொடி மஞ்சள் பொடியும் எலுமிச்சம்பழம் ஜூஸும் சேர்த்துக்கிறது. கழுவும் போதும் சேர்ப்பேன், ஸோ சமைக்கும் போதும் சேர்த்துக்கிறேன். ஸோ இப்போ வந்து நம்ம வந்து மசாலா போட்டு மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம் மசாலா போட்டு முடிச்சுட்டு. ஸோ இதே மாதிரி போட்டு பெ நல்லா பெரட்டி பிணைஞ்சிட்டு தண்ணி படாமல் ட்ரையாக இருக்கணும். ஸோ அப்போ தான் நமக்கு வந்து அந்த சிக்கன் சுக்கா மாதிரி ட்ரையாக வந்து கிடைக்கும். நம்ம வந்து இப்போ வந்து ஃப்ரை பண்ண போகிறோம். சிக்கனை வந்து நான் வந்து இப்போ வந்து எண்ணெய் ஊற்றி ஃப்ரை பண்ணல, நெய் ஊற்றி ஃப்ரை பண்ணுறேன். ஸோ நெய் ஊற்றிட்டு ஃப்ரை பண்ண வந்து நல்லா சூடு பண்ணி வச்சுட்டு, ஸோ அதுக்கப்புறம் இதை வந்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி நல்லா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். நல்லா வந்து அந்த உப்பு, மசாலா, அந்த எலுமிச்சம்பழம் ஜூஸு, ஸோ மிளகுத்தூள், அந்த மிளகு பவுட்ரு, அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாம் வந்து நல்லா சிக்கனோட வந்து நல்லா வந்து மிக்ஸ் ஆகணும். ஸோ அதனால் அதே மாதிரி நான் எல்லா வீடியோலையும் சொல்கிறது தான். ஸோ நீங்கள் என்ன சாப்பாடு செஞ்சாலும் வந்து வெள்ளை பூண்டு நிறையா சேர்த்து சாப்பிடுங்க. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் எந்த ஃபுட்டு சேர்த்து சாப்பிட்டாலும் ஒரு அரை மணி நேரம் நடங்க. அது உங்களுக்கு உடம்புக்கு நல்ல ஆரோக்கியமாக இருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஸோ சாப்பிட்டோன்னே வந்து ஜீரணமாகும் நல்லா. கொஞ்சம் அடுத்து நீங்கள் வந்து ஒரு ஒன் ஹவர் கழிச்சு ரெண்டு ஹவர் கழிச்சு நல்லா பசிக்க ஆரம்பிக்கும். ஸோ உடம்புக்கு நீங்கள் அரை மணி நேரம் நடக்கிறதுனால நிறையா பெனிஃபிட் இருக்குது உங்களுக்கு. ஸோ பாருங்கள், இப்போ வந்து நம்ம மிஸ் பண்ணிட்டோம். இப்போ வந்து நம்ம வந்து இதில் வந்து எண்ணெய் கிடையாது, இது வந்து நெய் ஊற்றி வச்சுருக்கேன். ஸோ இதில் தான் வந்து நம்ம வந்து ஃப்ரை பண்ண வந்து ஊற்றி சூடு பண்ணி வச்சுருக்கோம். ஸோ இதில் தான் நம்ம போட்டு இப்போ வந்து ஃப்ரை பண்ணுறோம். இது வந்து நல்லா ட்ரையாக வந்து சுக்காவாக வந்து நல்லா வந்து சூப்பராக வந்து ஃப்ரை பண்ணிவிட்டு, ஸோ இதில் வந்து இன்னொரு ஃப்ளேவர் சேர்க்க போகிறோம். அதுதான் வந்து எப்பவும் போல் தான் உங்களுக்கு தெரியும் என்னுடைய வீடியோ பார்க்குற எல்லாருக்கும். ஸோ இதில் வந்து ஏதாவது ஒன்று வந்து ஒரு ஃப்ளேவர் ப சேர்ப்பேன். சாப்பிடும்போது அந்த ஃப்ளேவர் சேர்த்தோம்னா கொஞ்சம் நல்லா ச ஸ்மெல்லாக வாடையாக இருக்கும். ஸோ அது வேறு ஒன்றும் கிடையாது. ஸோ நம்ம ஊரில் கிடைக்கக்கூடிய நம்மளுடைய ட்ரெடிஷ்னல் ஃபுட்டு, சவுத் இண்டியன் ஃபுட்டுனாவே வந்து நம்ம சமைக்கிற ஃபுட்டு எதுவாக இருந்தாலும் அதில் வந்து கருவேப்பிலை சேர்க்காம சமைக்க மாட்டோம். ஸோ அந்த மாதிரி ஸோ கருவேப்பிலை போட்டு இதில் போட்டு மிக்ஸ் பண்ணி போட்டோம்னா அந்த ஃப்ரை நல்லா சிக்கனை விட அது வந்து நல்லா ஃப்ரை ஆகும்போது, ரோஸ்ட் ஆகும்போது, ஸோ அதோட வாடை பூராமே அந்த சிக்கனில் இருக்கும். சிக்கன் சாப்பிடும்போது கருவேப்பிலை வாடை வரும் பாருங்கள், செம்ம அடடா. அந்த டேஸ்ட் வந்து கருவேப்பிலை வாடையோட கருவேப்பிலையோடு எடுத்து அந்த சிக்கனை கடிக்கும்போது சாப்பிடும்போது பயங்கரமான ஒரு டேஸ்ட்டு ஃப்ளேவர் வாடை கொடுக்கும். இப்போ அதுதான் வந்து போட்டுக்கிட்டு இருக்கேன் கருவேப்பிலை. இதோட போட்டு மிக்ஸ் பண்ணி அப்படியே கிண்டி அந்த நெய் இந்த சிக்கனெல்லாம் நல்லா ஃப்ரை ஆகிடும். ஸோ அதுக்கப்புறம் அதோட டேஸ்ட்டே வேறு, அப்படியே தூக்கி கொடுக்கும் சிக்கனை செம்மையாக சூப்பராக ஃப்ரை பண்ண பிறகு அந்த க ஃப்ரை ஆன க கருவேப்பிலையும் அந்த சிக்கனையும் சாப்பிடும்போது இன்னும் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டு பயங்கரமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் நீங்கள் வேணால், எப்போயாவது நீங்கள் சமைச்சிங்கன்னா வீட்டில். ஸோ கருவேப்பிலை கொஞ்சம் போட்டு ஆட் பண்ணிவிட்டு ஃப்ரை பண்ணி, ஸோ சிக்கனையோட இல்லை மீனோட இல்லை முட்டையோட ஃப்ரை பண்ணும்போது ஸோ அது கூட கொஞ்சம் கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டு ஆட் பண்ணி ஃப்ரை பண்ணி பாருங்கள். அதோடய ஃப்ளேவர் நீங்கள் சாப்பிடும்போது உங்களுக்கு தனியாக தெரியும். அது கூட கொஞ்சம் எலுமிச்சம்பழம் ஜூஸும் புழிஞ்சு விட்டு மசாலாவோட மிக்ஸ் பண்ணிங்கன்னா இன்னும் கொஞ்சம் பயங்கரமாக நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும், வேறு லெவலில் இருக்கும். சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் சாப்பிட்டேன் செம்ம. நான் அடிக்கடி இது மாதிரி செஞ்சு சாப்பிடுவேன். ஏன் அப்படின்னா அந்த டேஸ்ட் என்னை வந்து தூண்டிக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த டேஸ்ட்டுக்காண்டியே நான் அதை வந்து அப்படியே செஞ்சு செஞ்சு சாப்பிட்டுக்கிட்டே இருக்கேன். ஸோ செம்மையாக இருக்கும். ஸோ நீங்களும் பாருங்கள், ட்ரை பண்ணுங்கள். ஸோ அதே மாதிரி வந்துட்டு நம்ம சிக்கன் கழுவும் போது நல்லா க்ளீன் பண்ணணும். அதுக்கு எப்பட்றா நல்லா க்ளீன் பண்ணுறது, தண்ணி ஊற்றி தானே க்ளீன் பண்ணுறோம் அப்படின்னு நினைப்பீங்க. ஸோ அதில் கொஞ்சோண்டு வந்து நீங்கள் வந்து மஞ்சத்தூள் போடுங்க, கொஞ்சோண்டு வந்து உப்பு போடுங்க. அதுக்கப்புறம் வந்து பாதி எலுமிச்சம்பழம் புழிஞ்சு விட்டு கழுவுங்க. அது மீனாக இருந்தாலும் சரி, முட்டையாக இருந்தாலும் சரி, கோழியாக இருந்தாலும் சரி, ஆட்டுக்கறியாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி கழுவுங்க, க்ளீன் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு நல்லா ஒரு அந்த கவுச்சி இல்லாமல், ஸ்மெல் இல்லாமல், அதில் உள்ள ஃபேக்டரியா கிருமிகள் அதெல்லாம் எதுவும் இல்லாமல் எல்லாம் க்ளோஸ் ஆகிடும். ஸோ உங்களுக்கு சுத்தமான ஒரு நான்வெஜ் கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் கழுவுறதுனால ஸோ கழுவி வடிகட்டி தண்ணி இல்லாமல் எடுத்து வச்சுக்கோங்க. எது பண்ணுறா இருந்தாலும் கழுவி நீங்கள் செய்கிறதுக்கு முன்னாடியே தண்ணியோடு போடாமல் தண்ணியை வந்து நல்லா வடிகட்டி த ஒரு வடிகட்டி தண்ணி வடிகட்டுற வடிகட்டி இருந்துச்சுன்னா பெருசாக, ஸோ அதில் வந்து வடிகட்டி வச்சுக்கோங்க. தண்ணியெலாம் வடிஞ்ச பிறகு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து கையால் எடுத்து போடுங்க, கொண்டு கொட்டிடாதீங்க, கையால் வந்து எடுத்து போடுங்க. ஸோ அப்போ அப்படி பண்ணும்போது அந்த கழுவுன தண்ணி வந்து அதில் வந்து போகாது, சமைக்கிற பாத்திரத்தில் போகாது. ஸோ நீங்கள் கையினால் அந்த சிக்கனை எடுத்து போடுறதுனால, மீன் எடுத்து போடுறதுனால, ஸோ அது மட்டுமே அதில் ஆட் ஆகும். ஸோ அந்த மசாலையோடு நீங்கள் சாப்பிடும்போதும் செய்ய செஞ்சு சாப்பிடும்போது இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு நல்லா சுத்தமான ஒரு நான்வெஜ் கிடைக்கும், நல்லா ஒரு டேஸ்ட்டான ஒரு நான்வெஜ் கிடைக்கும், ரொம்ப ருசியான ஒரு நான்வெஜ் கிடைக்கும். ஸோ அது மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ஓகே மக்களே, இப்போ நம்ம செஞ்சு முடிச்சிட்டோம், வெந்துருச்சு. வாங்க எடுத்து சாப்பிடுவோம். பிளேட்டுக்கு எடுத்து மாற்றிடுவோம். இப்போ நம்ம பிளேட் எடுத்து மாற்றுறோம். ஸோ இதுக்கு மேலே வந்து அப்படியே கொஞ்சம் கொத்தமல்லி தூவி விட்டு, கொஞ்சம் வெங்காயம் தூவி விட்டு, அப்படியே எலுமிச்சம்பழம் ஜூஸையும் புழிஞ்சு விட்டு அதுக்கப்புறம் நம்ம சாப்பிட போகிறோம். செம்மையாக சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள் மக்களே. நிறைய பேர் வந்து வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறீங்க. ஸோ நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு அடிக்கடி நோட்டிஃபிகேஷன் வந்து வ- வரும். ஸோ அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே வேலை, வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுங்க. நான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை வந்து சேரும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ நிறைய பேர் வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குற எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றிகள். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் நன்றி. ஸோ இது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க நிறையா பேர். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அதுவும் எனக்கு வந்து அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கு ஒரு துணையாக இருக்கும். ஸோ எனக்கு வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். ஸோ நீங்கள் கொடுக்குற அடுத்த சப்போர்ட் பண்ணுற ஒவ்வொரு சப்போர்ட்டில் தான் நான் அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கு எனக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். நிறையா வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே மக்களே, எல்லாருக்கும் பாய். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். ஓகே, பாய்.